அல்லா மௌலிக், என் அன்பு குழந்தையே, உன் வழித்துணை சாயப்பா உனக்காக பேசுகிறேன், உனக்காக மட்டுமே பேசுகிறேன். எவ்வளவு அல்லல் படுகிறாய் என்பதை நான் அறிந்திருக்கிறேன். யாரை யாரையோ பார்த்து நீ பயப்படுகிறாய். உன் பயத்திற்கு ஒரு அளவே இல்லாமல் போய்விட்டது. யாரை பார்த்தாலும் பயப்படுகிறாய். சில நேரங்களிலே என் அன்பு பிள்ளையே, நீ கண்ணாடியை பார்க்கின்ற பொழுது உன்னை பார்த்தே நீ சில நேரங்களிலே பயப்படுகிறாய். அந்த அளவிற்கு உன் பயம் அதிகமாகிவிட்டது. எதிர்காலத்திலே அப்பா நான் என்ன செய்ய போகிறேன், என் பிள்ளைகள் என்ன செய்ய போகிறார்கள், அவர்கள் எப்படி படித்து முன்னேறுவார்கள், அவருடைய வாழ்க்கை எப்படி இருக்க போகிறது, நானே அல்லோல கல்லோலப்பட்டுக் கொண்டிருக்கிறேன், என் பிள்ளை என்ன செய்ய போகிறது என்று நீ பயப்படுகிறாய். அப்படியாண்டா, எவ்வளவு துன்பம் வந்தாலும் எவ்வளவு துயரம் வந்தாலும் அவற்றையெல்லாம் கடந்து நெருப்பாற்றிலே நீ கடந்து வந்திருக்கிறாய். நெருப்பாற்றிலே கடந்து வந்திருக்கிறாய். நீ படுகின்ற துயரம் எனக்கு தெரியாமலா இருக்கிறது, எனக்கு தெரியாமலா இருக்கிறது. நீ எவ்வளவு துன்பங்களை அனுபவித்துக் கொண்டிருக்கிறாய், அவற்றை நான் பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன். நீ நினைக்கலாம், அப்பா நான் படுகின்ற துன்பத்தை நீ பார்த்து கொண்டு சும்மா இருக்கிறாய், அதனால்தான் உன்மேல் நான் கோபப்படுகிறேன் என்று நீயும் என்னை நினைக்கலாம். அப்படி அல்ல. அப்படி இல்லாமல் போனால் ஒரு வகுப்பறையிலே நல்ல திறமையான ஒரு பிள்ளையை, நல்ல படிக்கின்ற நல்ல பிள்ளையை நான் என்ன செய்வேன்? நான் இல்லை, உன்னுடைய ஆசிரியன் என்ன செய்வான்? அப்பா இங்கு வா என்று அழைத்து அவனுக்கு கடினமான கணக்குகளை கொடுத்து இதை சரி செய்து கொண்டு வா என்றுதான் அந்த ஆசிரியர் சொல்லுவார். மக்கான பிள்ளைகளை, சரியான படிப்பு இல்லாத அறிவில்லாத பிள்ளைகளை ஒரு ஓரமாக அமர்ந்து அப்படியே இருந்து கொள், யாரையும் இடைஞ்சல் செய்யாமல் இரு என்று ஒரு மூலையிலே உட்கார வைத்துவிட்டு நல்ல கணக்கு போடுகின்ற திறமையான பிள்ளைகளுக்கு, சரியான பிள்ளைகளுக்கு கடினமான கணக்குகளை போட்டு நீ போடு, உன்னால் முடியும், இதை முடியும், இதை செய் என்று அந்த ஆசிரியர் சொல்லி சொல்லி அந்த பிள்ளையை மேலான ஒரு நல்ல மதிப்பெண் பெறக்கூடிய நல்ல நிலைக்கு அந்த ஆசிரியர் அந்த பிள்ளையை வளர்த்து வைப்பார். அதுபோலத்தான் என்னுடைய பிள்ளை, நீ நல்ல பிள்ளை, நல்ல பிள்ளை, நீ இந்த உலகத்திலே எப்படி வாழ வேண்டும், நேர்மையான முறையிலே சென்று தடம் புரளாமல் என்னுடைய சொற்கேட்டு நேர்மையான வழியிலே நல்ல முறையிலே உயர்ந்து உன்னுடைய வாழ்க்கையிலே எட்ட வேண்டிய அந்த உயரத்தை எட்ட வேண்டும் என்று முயற்சி செய்து கொண்டிருக்கிறாய். ஒரு காலும் உன்னை நான் விடவே மாட்டேன், ஒரு காலம் உன்னை நான் கைவிட மாட்டேன். நீ நினைக்கலாம், தடம் புரண்டு போகின்ற எத்தனையோ பேர்கள் எவ்வளவோ உயரத்தில் இருக்கிறார்கள், எட்டி பார்க்க முடியாத உயரத்தில் இருக்கிறார்களே அப்பா, நான் இப்படி நிற்கிறேனே, இப்படி நான் மடுவிலே நிற்கிறேன், அவனோ மலை மீது ஏறி என்னை பார்த்து அட்டகாசம் செய்கிறான், ஏளனம் செய்கிறான் என்று நீ நினைக்கலாம். அவன் உன்னுடைய எதிரி அல்ல. அவனை ஒரு காலும் எதிரி என்று நினைக்காதே. அவன் அப்படியே ஒரு நிமிடத்திலே சரிந்து போவான். ஆனால் உன்னுடைய கோட்டை அப்படியல்ல. உன்னுடைய கோட்டை மிகப்பெரிய பலம் வாய்ந்த கோட்டையாக, ஒரு காலும் அது சரியான கோட்டையாக, சரியான கோட்டையாக அமைந்து உன்னுடைய எத்தனை பீரங்கிகள் வந்து தகர்த்தாலும் உன்னுடைய அந்த கோட்டை தகர்ந்து விட முடியாதபடி உனக்கான கோட்டையை நான் அமைத்து தருகிறேன். அப்படியான ஒரு கட்டடத்தை உனக்காக வடிவமைத்து வைத்திருக்கிறேன். நீயோ அவசரப்படுகிறாய். நீ என் பிள்ளை, உன்னுடைய பிள்ளையும் என்னுடைய பிள்ளை, உன்னுடைய தகப்பனும் என்னுடைய பிள்ளை, உன்னுடைய தகப்பனுடைய தகப்பனும் என்னுடைய பிள்ளை, இந்த உலகமே என்னுடைய பிள்ளைகள். நல்ல தகப்பன் கண்டிப்பாக ஒரு பிள்ளையை நல்லபடியாக வளர்க்க வேண்டும். அது அந்த தகப்பனுடைய பொறுப்பு. அதுபோல உனக்கான தகப்பன் நான் இருக்க நீ ஏன் இப்படி கவலைப்படுகிறாய்? உன் வேலைகளை மட்டும் நல்ல விதமாக கவனித்து அன்றாட வேலைகளை அழகாக செய்து கொண்டு முடித்துவிட்டு சென்று கொண்டு வா. உன் பின்னால் நான் வருகிறேன். நீ வென்று கொண்டே இருப்பாய், நான் வந்து கொண்டே இருப்பேன். வென்று கொண்டே இருப்பாய், நான் வந்து கொண்டே இருப்பேன். அல்லா மாலிக்.